புளியரை ஆரியங்காவு எஸ் வளைவு அப்படின்னு ஒன்று ஒரு ஞாபகம். பல நூறு குடும்பங்களை வாழ வைத்த வழித்தடம் இது. ஒரு காலத்தில் போக்குவரத்து வாகனங்கள் அதிகம் இல்லாத காலத்தில் செங்கோட்டையின் பல நூறு குடும்பங்கள் மாட்டு வண்டியின் மூலமாக பொருட்களை ஏற்றி வந்து கழுதுருட்டி சந்தையிலும் ஆரியங்காவு பகுதியிலும் அதோடு தென்மலை பகுதியிலும் வர்த்தகம் செய்தது. காய்கறி, பலசரக்கு மற்றும் உண்டான உணவுப் பொருட்களை. ஆக இந்த வழித்தடம் பல நூறு குடும்பங்களை மாட்டு வண்டி மூலம் தொழில் செய்து வாழ வைத்த வழித்தடம். இன்றிலும் கேரளத்திலிருந்து செங்கோட்டையின் செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு பல நூறு குடும்பங்கள் வர்த்தகத்துக்காக வருகிறது. அதே போன்று இங்கிருந்தும் இன்றும் பல குடும்பங்கள் வர்த்தகத்துக்காக இந்த வழித்தடத்தின் வாயிலாக செல்கிறார்கள் என்பது இந்த வழித்தடத்தின் சிறப்பு.